உலகம் முழுவதும் மனிதகுல சமூகத்தை சீரழித்து வரும் போதைப்பொருள்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விதமான பொது மக்களை கவரும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் போதைப்பொருள் குறித்து பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் பள்ளிகல்லூரி மாணவ மாணவியர்கள் இடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலான பேரணியை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறையின் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை போலீசார் சார்பில் பேண்டு வாத்தியங்களுடன் கரகாட்டம் ஆடி 500க்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு பேரணி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய இப்பேரணியானது மேட்டுத்தெரு, மூங்கில் மண்டபம், வல்லல்பச்சைப்பன் தெரு உள்ளிட காஞ்சிபுரம் மாநகரின் முக்கிய வீதிகள் வழியாக பேருந்து நிலையம் வரை சென்று முடிவுற்றது.